இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை தேடி அலைந்து கொண்டே இருக்கிறோம். தேடுகின்ற அனைத்துமே நிச்சயமாக நமக்கு கிடைத்து விடுவதில்லை. அப்படி கிடைத்து விட்டால் நாம் சந்தோஷத்தை தேடி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. உழுத நிலத்திற்குத்தான் உற்பத்தி அதிகம், அழுத மனதிற்குத்தான் ஆற்றல் அதிகம் என்பார்கள். வாழச் சொல்லித் தருவதும் வாழ்க்கையை சொல்லித் தருவதும் தோல்விகள்தான். நாம் நமது வாழ்வில் எதையாவது இழந்தால் அதை நினைத்து வருத்தப்படுவதை தவிர்ப்போம். எரிந்த சாம்பலிலும் வலிமை பெறுகிறது பீனிக்ஸ் பறவை. தோல்வியும் எழுவதற்கான வலிமைதானே. ஒவ்வொரு முறை நாம் தோற்கும் போதும் வெற்றிக்கான இன்னொரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். எனவே ஒவ்வொரு நாளும் வெற்றி நமக்கு அருகில் இருக்கிறது என்று நினைத்து தோல்வியை கொண்டாட பழகிக் கொள்வோம். நாம் பல சமயங்களில் நம்மிடம் பணம் இருந்தால் அனைத்தையும் வாங்கிவிடலாம் என்று தவறாக நினைத்து விடுகிறோம். பணம் இருக்கும் இடத்தில் நல்ல மனம் இருக்க வாய்ப்பில்லை. எல்லாமே நமக்கு மட்டும்தான் தெரியும் என்ற மனநிலை நம்மிடமிருந்தால் நாம் ஒன்றும் கற்றுக்கொள்ள முடியாது. சிறிதளவாவது நம்மை நாம் தாழ்த்தி கொண்டால்தான் அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். உலகில் சிலர் பணத்தையும் பதவியையும் தேடுகிறார்கள். மற்றும் சிலர் புகழையும் அன்பையும் தேடுகிறார்கள். வேறு சிலர் வாய்ப்புகளையும் வசதிகளையும் தேடுகிறார்கள். மன அமைதியை தேடித் தருகிறார்கள். நம்மால் முடிந்த அளவு நம்மை சுற்றி வாழும் சமூகத்திற்கு நல்லதை செய்து வாழ்வோம். யோகி ஒருவரிடம் ஒரு செல்வந்தர், நான் ஞானம் பெற விரும்புகிறேன், எனக்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு யோகி, உன்னுடைய சட்டையை கழற்றி எறிந்துவிட்டு அதோ அங்கே இருக்கிறதே அந்த குப்பை கூடையை தூக்கி கொண்டு வீதி வீதியாக வலம் வா என்றார். செல்வந்தரோ, என்ன, நான் சட்டையை கழட்டிவிட்டு வெறும் உடம்புடன் குப்பையை தூக்கி கொண்டு நடப்பதா என்றார். யோகியோ, தம்பி, உனக்கு இந்த ஜென்மத்தில் ஞானம் கிடைக்காது என்றார். கதிர் பிடித்த நெல்தான் வணங்கி நிற்கும். தாழ்மையாய் இல்லாமல் ஞானம் பெற இயலாது என்பதை புரிந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பணிவுள்ள நபர்களாக நடந்து கொண்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் இயேசுவைப் பற்றிய நற்செய்தியை அறிவித்தீர்களா?
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தீர்களா?
குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர்.
இன்று நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தீர்களா?
என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன்.
இன்று நீங்கள் மற்றவர்கள் துன்பத்தில் பங்கெடுத்தீர்களா?
மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள்.
இன்று நீங்கள் பெற்ற நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே.
இந்த நாளிலே நாம் இறைவனுக்கு உகந்த பல நல்ல செயல்களை செய்திருந்தாலும் கூட சில நேரங்களில் இறைவனுக்கு எதிரான செயல்களையும் செய்து அவரின் மனதை காயப்படுத்தி இருப்போம். அத்தகைய நேரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தியவர்களாய் மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
ஆண்டவரே, உம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது செவிகளை என் பால் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும்.
எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், வலிமை மிகு கோட்டையாய் நீரிருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆம், நீர் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
எனக்கென அவர்கள் விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தாம் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்ப. ஆண்டவருக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவருடைய சொற்களுக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது.
இஸ்ரயேலே, ஆண்டவரை நம்பீரு. பேரன்பு அவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரயேலை மீட்பவர் அவரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
இறைவனின் பராமரிப்பு இந்த இரவு முழுவதும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு மற்றும் பத்து முதல் பனிரெண்டு முடிய. பதிலுரை பாடல் ஒன்று குறிப்பேடு, அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பத்து முதல் பனிரெண்டு முடிய. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும்,
பயணத்திற்கு கைத்தடியை தவிர உணவோ பையோ இடைக்கச்சையில் செப்புக்காசோ நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும்.
என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர்,
நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குச் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். எந்த ஊராவது உங்களை ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும்.
என்று அவர்களுக்கு கூறினார். அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாமும் நம் வாழ்வில் நம்மையே தாழ்த்தி கொண்டு இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழவும் அவர் வழி நடக்கவும் அழைப்பு விடுக்கின்றார் நம் அன்பர் இயேசு. அவரின் அழைப்பிற்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவனின் உடனிருப்பு நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை சிமியோன் பாடல் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
பிப்ரவரி ஐந்து புனித ஆகத்தா. இத்தாலி நாட்டில் சிசிலியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி இருநூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு பிறந்தார் ஆகத்தா. சிறுவயது முதல் இறைபக்தியும் அழகும் நிறைந்த ஆகத்தா திருமணம் முடிக்க மறுத்து தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தார். ரோமை அரசின் உயர் பொறுப்பில் இருந்த குயின்சியன் ஆகத்தாவினை திருமணம் செய்வதற்கு விரும்ப இதனை துணிவுடன் மறுத்த ஆகத்தா தன் வாழ்வு இறைவனுக்கே உரியது என்று அழுத்தமாக கூறினார். கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படப்பட்ட காலத்தில் இவரை குயின்சியன் மிரட்டி பணிய வைக்க முயல எதற்கும் அசைந்து கொடுக்காத ஆகத்தா குயின்சியனால் மிக கடுமையாக துன்புறுத்தப்பட்டார். ரோமை அதிகாரி குயின்சியனால் பாலியல் விடுதியில் தள்ளப்பட்ட ஆகத்தா ஆண்டவரிடம் அனைத்து தீமைகளையும் வெல்வதற்கு தன்னை தகுதிப்படுத்தியருளுமாறு உருக்கமோடு ஜெபித்தார். குயின்சியன் ஆகத்தாவை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்த ஆகத்தா இசைவு தராததால் அவரது மார்பகத்தை அறுத்து மிக கடுமையாக துன்புறுத்தி சிறையில் அடைத்தான். சிறையினில் புனித பேதுரு ஆகத்தாவிற்கு காட்சியளித்து அவரது காயங்களை குணப்படுத்தி ஆறுதல் கூற ஆகத்தா ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபித்தார். குயின்சியன் ஆகத்தாவை மீண்டும் துன்புறுத்த ஆகத்தா ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபித்தபடி கிபி இருநூற்று ஐம்பத்து ஓராம் ஆண்டு விண்ணகம் சென்றார்.
தனது உடலும் ஆன்மாவும் இறைவனுக்கே உரியது என்று கூறி தன் வாழ்நாளின் இறுதி வரை ஆண்டவரை அன்பு செய்து வாழ்ந்த ஆகத்தாவினை திரு அவை புனிதராக உயர்த்தி மார்பக புற்றுநோய் உள்ளவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஆகத்தா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மார்பக புற்றுநோயினால் துன்புறுகின்ற சகோதரிகளை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்தும்படியாக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் காட்டிய வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் நம்மை முன்னிலைப்படுத்தாமல் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் பேரிரக்கமும் நம்மை நாளும் வழிநடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். தொடர்ந்து இறை ஆற்றலும் வல்லமையும் நம்மில் தங்கும். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க.
எஸ்ஸேயின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.